இங்கே கட்டுனதெல்லாம் காணோம். இதெல்லாம் இதுக்குள்ளே பைக்கிலே போட்டீங்களா?
என்னது? ஆனியா?
ஆ
ஆ,
இல்லை, வீடியோ ஆஃப் பண்ணிடு, அப்புறம் எடுத்துக்கலாம். ஒரே சைடில் மட்டும் ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்ணிட்டேன். ஆ.
அறுத்து விட்றலாமா கம்மி? என்ன வீடியோ ஆஃப் பண்ணிடுறேன். இது எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கழட்டுறோம்னா, இங்கே பாருங்கள், ரெண்டு கண்ணி செயின் வந்து லூஸாக இருக்குது. இந்த இடத்துல கேப்பில் ஒரு கண்ணி வச்சுட்டு ஒரு கண்ணி கழட்டின மாதிரி ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். பீட்டர் பாக்ஸ் செயின் லூஸாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கழட்டிகிட்டு இருக்கோம். இந்த ஒரு கண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பழைய அளவுக்கு வந்துடும். இந்த ஒரு கண்ணி இருக்காது. சைடு ஃபுல்லாக லூஸ் விட்டு முடிச்சுட்டு மூணு இதுக்குமே அதே மாதிரி கழட்டணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேரிங் ஒன்று போயிடுச்சு. அந்த பேரிங்கை மாற்றி விட்டு இது எல்லாமே மூணு அளவு வச்சு நறுக்கி முடிச்சுட்டு பேரிங்கை மாற்றிட்டு தூக்கி மாட்டிட்டு ஓட்டுற வேண்டியதுதான் நண்பா. ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா வண்டி வேலை வச்சுக்கிட்டே தான் இருக்குது. பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.